ஹாப்பி சாபத். இந்த நாள்லேயும் நம்ம சபைகளுக்கு ஆலோசனையில் கல்வி அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து போதனை முறைகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக நம்ம பார்க்க போகிறோம். போதனை முறைகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். நம்ம எப்படி பிள்ளைங்களுக்கு வந்து போதிக்கிறது அப்படி சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக எதன் வழியாக தேவனோட குணத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்? வேதாகம கல்வி வழியாக. முக்கியமாக கல்வின்னு சொல்லாங்களா, அதை சிம்பிளாக இப்போ வந்து கல்வி வழியாக தான் வந்து தேவனுடைய குணத்தை வந்து பரலோக கல்வி, ஆமாம், இந்த மாதிரி நம்ம பரலோக கல்வியின் மூலமாகத்தான் வந்து நம்ம தேவனுடைய குணத்தை வந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள முடியும். இப்போ வந்து நமக்கு பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கல்வி கொடுக்குறோமே, அது வந்து முழுமையாக தேவனுடைய குணத்தை பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அந்த மாதிரி இல்லை. முக்கால்வாசி அதில் வந்து சாத்தானுடைய இன்வால்மெண்ட்டு தான் அதிகமாக இருக்குது. எப்படியெல்லாம் தேவனுடைய குணத்தை பெற்றுக்கொள்ளாமல் பிள்ளைகளை வந்து வழி தவறி போக வைக்கணும் அப்படிங்கிற முறை தான் நிறைய இருக்குது. இப்போ நமக்கு ஆப்ஷன் இல்லை, இந்த கல்வி முறையை தான் நம்ம படித்தாகணும். அதே தமிழ், அதே கணக்கு, இங்கிலீஷ், இந்த மாதிரி அவங்களுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த கல்வியை தான் நம்ம படித்தாகணும். ஸோ இந்த கல்வியை நம்ம எப்படி பயன்படுத்தி தேவனுடைய குணத்தை நம்ம கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சுருக்கமாக நான் சொல்லி முடிக்க பார்க்குறேன். இதில் வந்து முக்கியமாக தேவனுடைய குணத்தை கற்றுக்கொள்வதற்கு சரித்திர கல்வி வந்து நமக்கு, சரித்திர படிப்பு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரித்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதை வந்து தெய்வீக கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க கற்றுக்கணும். சரித்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னாவே, சரித்திர படிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தாவே ராஜாக்கள் எழும்புறதை தான் நம்ம படிப்போம். ஒரு ராஜா எழும்புறாரு, இன்னொரு ராஜா வந்து அவரை வீழ்ச்சி அடைய வைக்கிறாரு, சண்டைகள், போர், ரத்தம் சிந்துறது, ஏன் இந்த சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் இருக்கிற பேராசை, வன்மம், வஞ்சனை, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக பிள்ளைகளுக்கு இதுதான் பாடமாக கொடுக்குறாங்க. இவங்க இவங்களை அழிச்சிட்டாங்க, இந்த விஷயத்தினால இவங்க இவங்களை இது பண்ணிட்டாங்க, இப்படி தான் வந்து பாடம் கொடுக்கப்படுது. இப்போ வந்து இதை படித்து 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 பிள்ளைங்களோட மனசு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான், அதே வஞ்சனை, அதே கோபம், எரிச்சல், டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம்னா சண்டை போடுறது. இப்போ இந்த மாதிரி கல்வியை படிச்சுட்டு வந்தால் பிள்ளைங்களுக்கு என்ன தான் வளரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேவனுடைய குணமெல்லாம் வளராது. அதற்கு பதிலாக சாத்தானுடைய குணம், எப்படி வஞ்சிக்கிறது, எப்படி அடுத்தவங்களை அடிக்கிறது, அடுத்தவங்களை எப்படி கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி குணங்கள் தான் வந்து வளரும். அவங்களுக்கு தெரியாமலே சாத்தான் என்ன பண்ணுறான்னா தீமையின் விதையை வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கா அவங்க மனசில் அப்படிங்கிறத நம்மளால் நல்லா பார்க்க முடியுது. இப்போ வந்து இந்த முறையை நம்ம எப்படி கையாளுது, நம்ம சர்ச்சில் இருந்து நம்ம சபையாராக இருக்கட்டும், இந்த முறையை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாமலே சாத்தான் வந்து இந்த இதெல்லாம் விதைச்சிக்கிட்டு இருக்கான், ஒரு தீமையை வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கான். இதை எப்படி நம்ம கையாளுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை வந்து தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தை வச்சு தான் நம்ம கையாள முடியும். ஒரு ராஜ்யமாக இருக்கட்டும், அது ரொம்ப செழிப்பாக இருக்கணும்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, தேவனுடைய கட்டளையை எந்த ராஜ்யம் வந்து அது ஏற்றுக்கொள்ளுதோ அந்த ராஜ்யம்தான் உண்மையான செழிப்பை வந்து அடையும் அப்படிங்கிறத குறிச்சும், தேவனுடைய தலையிடுதல் ஒவ்வொரு ராஜ்யத்திலையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத குறிச்சும் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து தெளிவாக நம்ம சொல்லி கொடுக்கும் போது பிள்ளைங்க வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க. ஒரு ராஜ்யம் எப்போ எழும்புது, எப்போ ஏன் விழுது, என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து அதை தெள்ள தெளிவாக நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் மாபெரும் சீர்திருத்த இயக்கங்களினுடைய சரித்திரத்தை வந்து பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்க சொல்லுங்களாம். அப்போ அந்த சீர்திருத்தவாதிகள்லாம் எப்படி வந்து அந்த சீர்திருத்த அந்த முறைகளை வந்து கையாளுறாங்க, அந்த நேரத்தில் தேவனுடைய 10 கற்பனைகளுக்கு எதிராக, அந்த கொள்கைகளுக்கு எதிராக, பிரமாணங்களுக்கு எதிராக சாத்தானுடைய அந்த சூழ்ச்சி மனுஷங்களை வந்து அந்த பிரமாணத்தை வேணான்னு எப்படி சொல்ல வைக்குது, இதெல்லாம் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்கள் எப்படி வந்து தேவனுடைய சத்தியத்துக்காக நிற்கிறாங்க, உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சிறைச்சாலைகள்லையும் இருந்துக்கிட்டு குகைகள்லையும் இருந்துக்கிட்டு பல தியாகங்களை செஞ்சுக்கிட்டு எப்படி சத்தியத்துக்காக நிற்கிறாங்க அப்படிங்கிற அந்த வரலாற்றை நம்ம படிக்கும்போது பிள்ளைங்க வந்து அவங்களுக்கும் என்ன பண்ணும், இதே மாதிரி நம்மளும் சத்தியத்துக்காக நிற்கணும். அப்போ தேவனுடைய கற்பனை தான் எல்லா விதத்துக்கும் மேலானது, அதை கடைப்பிடிக்கும் போது தான் நமக்கு செழிப்பு கிடைக்கும். அதே போல் நம்ம அவருடைய கற்பனைக்காக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் உயிர் போனாலும் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் பிள்ளைங்கள்ட்ட வளரும். அப்போ நம்ம வரலாற்று பகுதிகளெல்லாம் படிக்கும்போது பிள்ளைங்களுக்கு இந்த மனக்கண்ணோட்டத்தில் வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு ஒன்று. அடுத்தது பார்த்தோம்னா எண்களை வந்து பற்றி படிச்சுக்கொள்கிறது, கணக்கு அப்படின்னு வச்சுக்கலாங்களா. இப்போ இந்த எண்களை பற்றி படித்துக்கொள்வதில் பிள்ளைங்க வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்கூலில் சொல்லித்தர மாதிரி காலேஜில் சொல்லித்தர மாதிரி படிச்சுட்டு வருவாங்க. ஆனால் அதையும் வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும், ப்ராக்டிக்கலாக வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா சொந்த வருவாய் வரவு செலவு கணக்குகளை வந்து பிள்ளைகள் வந்து அவங்க ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அப்பா அம்மா கொடுக்குற காசாக இருக்கட்டும், இல்லை சொந்த சம்பாத்தியத்தில் சில பிள்ளைங்களாம் வந்து சம்பாதிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிற காசாக இருக்கட்டும், இந்த பணத்தை எல்லாம் எப்படி வந்து செலவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி தாங்களாகவே போயிட்டு பேரண்ட்ஸோட வழி நடத்துதலோட தங்களுக்கு தேவையான துணிமணிகளை வாங்குறது, இல்லை தேவையான மற்ற பொருட்களை வாங்குறது, இதெல்லாம் அவங்க வந்து பண்ணணும். அதே மாதிரி இப்போ இவங்க வந்து தனக்கு தேவையானதை தாங்களே வாங்கி கொள்வதற்கு வந்து தகுதி உள்ளவர்களாக அவங்கள மாற்றணும். பெற்றோருடைய சரியான வழி நடத்துதலோட தான் அது நடக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் தான் என்னென்ன அமௌண்ட்டு செலவு பண்ணியிருப்பாங்கல்ல, அதை வந்து சரியான விதத்தில் கணக்கு போட்டு அவங்க லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணுங்களாம். ஸோ அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து கணக்கை வந்து வெறும் அந்த இதாக கல்வியாக மட்டும் கொடுக்காம தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் பிள்ளைங்களுக்குன்னு செலவு பண்ணுற அந்த பிள்ளைங்களையாவே செலவு பண்ண வச்சு அவங்களாவே கரெக்டாக கணக்கு வழக்கெல்லாம் எழுத வச்சு அவங்கள அப்படி வழி நடத்தும் போது அந்த பிள்ளைங்களுக்கு பணத்தோடைய வேல்யூ புரியும். அது மட்டும் இல்லாமல் சிக்கனம் என்ன, ஊதாரித்தனம் என்ன, எப்படி சிக்கனமாக இது பண்ணுறது, கஞ்சத்தனம் என்ன, இதுக்கு எல்லாத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் பெற்றோர் வந்து தொடர்ந்து அந்த பிள்ளைங்களை சரியான வழியில் நடத்தும் போது அவங்க வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அந்த குணத்தையும் வந்து கற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணித பாடத்தின் மூலயமாக கற்றுக்குவாங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லித்தரணும், வரவு செலவு கணக்கு 5 ரூபா கொடுத்தாலும் அதையும் கரெக்டாக எழுதி வைக்கணும் நோட்டில், இதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. கடைசியாக மொழி. இந்த மொழின்னு வரும்போது மொழி தான் வந்து எல்லாத்த விட சிறந்தது. நம்ம ஒரு கருத்துக்களை வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறதா இருக்கட்டும், புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறதுக்கு மொழி தான் முக்கியமாக இருக்குது. இந்த மொழி வந்து ரொம்ப சுத்தமானதாகவும் உண்மையாகவும் தூய்மையானதாகவும் இருக்கணும். மற்றவங்களுக்கு வந்து கருத்தை நம்ம இருதயத்திலிருந்து அந்த நம்ம கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துவதற்கு மொழி தான் வந்து பயன்படுத்துது. மேலும் உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எது சரியோ எது நன்மையோ அதை சிந்திக்கிறதுக்கு எதுதான் பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மொழி தான் பயன்படுது. நம்ம சிந்தனையை வளர்க்குறதுக்கு மொழிங்கிற பாடம் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த மொழியை வந்து பிள்ளைங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா சில இடத்துல வந்து தவறான விதத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து பெற்றோர்கள் தான் முதல் ஆசிரியராக இருந்து அந்த பிள்ளைங்களுடைய பேச்சு வார்த்தைகளை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டக்குன்னு பிள்ளைங்க வந்து வேகமாக வார்த்தையை விட்டுருவாங்க, கத்துவாங்க, கத்தி பேசுவாங்க, இல்லை என்ன அர்த்தம்னே புரியாது பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க, சில நேரம் குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சரியான வந்து வார்த்தைகளை உச்சரிக்கிறதுக்கு நம்ம சொல்லித்தரணும். நம்ம வார்த்தை தான் என்னது, நம்ம பரலோகமா இல்லை நரகமா எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கும். அப்போ அந்த மொழி அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த புறங்கூறுறதை பற்றி ரொம்ப ஒரு அழகாக அம்மையார் சொல்கிறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். இந்த நிறைய படிச்சிருக்கோம், மற்றவங்கள பற்றி அவதூறாக பேசுகிறது அது தேவனுக்கு பிடிக்காது, இதெல்லாம் தெரியும். அந்த விஷயத்தை தேவன் எப்படி பார்ப்பார் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் மட்டும். இப்போ நர மாமிசம் உண்பவர்கள் வெதுவெதுப்பான துடி துடிக்கும் மனித மாம்சத்தை விருந்தாக சாப்பிடுவதை நினைத்து பார்ப்பதே நமக்கு பயங்கரமாக இருக்கிறதே. வெறும் அப்படியே உயிரோடு இருக்க மனுஷனை பிடிச்சி சாப்பிட்டா எப்படி இருக்கு? அதை விட கொடூரமானது என்னன்னா இந்த புறங்குறது, மற்றவங்களை பற்றி குற்றம் சாட்டுறது தான். அடுத்தவங்களோட உணர்ச்சிகளை வந்து சாகடித்து அவங்களுடைய நோக்கத்தை திரிச்சு பேசி அவங்கள வந்து குணத்தை வந்து ரொம்ப கூறு போட்டு அவங்கள வேதனைப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்துறது. இது வந்து தொழுநோயை விட மோசமானதான். இது வந்து இருக்கவே கூடாது. இந்த குத்தி பேசுறது, புரணி பேசுறது, இந்த வார்த்தைகள் எதுவுமே நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அப்போ என்னதான் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளை விட எல்லாரும் மேலானவர்கள் அப்படிங்கிற எண்ணத்தை பிள்ளைங்களுக்கு வளர்க்கணும். அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். நம்மள்கிட்ட வந்து தாழ்மை இருக்கணும். அப்போ இந்த மொழி வழியாக மற்றவங்களுக்கு மதிப்போட பேசுவது, பழகுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். வேதத்தில் நிறைய வசனங்கள் இருக்குது. வார்த்தையினால் எந்தளவு விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத அந்த வசனங்கள்லாம் பிள்ளைங்களுக்கு காமிச்சு அப்போ வார்த்தையில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து அம்மையார் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு தேவனுக்கு நன்றி. ஆமீன்.